السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. மாஇதத்துல் Quran என்று சொல்லக்கூடிய Quran உடன் தொடர்பு பட்ட Quran உக்காக வேண்டி நாம் அனைவரும் இந்த இடத்துல ஒன்று சேர்ந்திருக்கிறோம். Quran அல்லாஹுடைய கலாம், அவனுடைய வார்த்தை. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கண்ணியம் எவ்வளோ உயர்ந்ததோ, ஃபத்லு கலாமில்லாஹி அலா சாயிரில் கலாம் கஃபத்லில்லாஹி அலா ஹல்கிஹி. அல்லாஹுக்கும் படைப்பினங்களுக்கும் மத்தியிலே அல்லாஹுடைய சிறப்பு எவ்வளவோ, அதே போன்று Quran உக்கும் ஏனைய புத்தகங்களுக்கும் மத்தியிலே Quran உடைய சிறப்பை போன்று. இன்றைக்கு உலகத்திலே எத்தனையோ கிதாபுகள், புத்தகங்கள் இருக்கிறது. அனைத்து புத்தகங்களுக்கும் மேலாக, அனைத்து கிதாபுகளுக்கும் மேலாக உள்ள ஒரு கிதாபு தான் கிதாபுல்லா என்று சொல்லக்கூடிய இந்த அல் Quran. இந்த அல் Quran ஐ கியாமத் நாள் வரக்காட்டியும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பதாக அல்லாஹ் வாக்களிச்சிருக்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாம் தான் இந்த Quran ஐ இறக்கினோம், நாம் தான் இந்த Quran ஐ பாதுகாப்போம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமாக்களே, சகோதரர்களே, இந்த Quran கியாமத் நாள் வரக்காட்டியும் பாதுகாக்கப்படணும். அல்லாஹுடைய அந்த நல்லடியார்களை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜீலம் பஅத ஜீலின் தபகதன் பஅத தபகா, சஹாபாக்கள், தாபிஈன்கள், இப்படி எங்கள் அளவுல இந்த Quran வந்து சேர்ந்திருக்குது. இப்ப நாங்க இந்த நூற்றாண்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த Quran ஐ சரியான முறையில கொடுத்துட்டு போகணும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran ஐ மரணமிட்ட ஹாஃபிஸ்மார்கள், Quran உக்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள், முஸ்லீம்களாகிய அனைவரும் இந்த நாளைக்கு கியாமத்துடைய நாளையிலே இந்த Quran ஐ பற்றி அல்லாஹ் எங்கள் அனைவரிடத்திலும் விசாரிப்பான். வ இன்னஹு லதிக்ருல் லக வ லிகௌமிக வ சௌஃப துஸ்அலூன். நான் மேலே ஓதின அந்த Quran உடைய ஆயத்து எங்களுக்கு அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. வ இன்னஹு லதிக்ருல் லக வ லிகௌமிக், ஏ நபியே நாயகமே, இந்த Quran ஐ பற்றியும் இந்த Quran ஐ பற்றி உங்களிடத்திலும் உங்களுடைய உம்மத்தாகிய உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களிடத்திலும் நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கேட்பதாக அல்லாஹ் நிச்சயப்படுத்தி சொல்லுகிறான். Quran உக்கு நாம் சேவை செய்தவர்களாக நாங்கள் மாற வேண்டும். Quran உக்கு நாம் ஏதோ ஒரு வழியில, ஏதோ ஒரு முறையில நாங்கள் இந்த Quran உக்கு ஒரு பங்குதாரிகளாக நாங்கள் மாற வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் இந்த ஜம்இய்யத்துல் குர்ரா என்று சொல்லக்கூடிய இந்த ஜம்இய்யா உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு நாம் பார்க்குகிறோம், அனைத்து விஷயங்களும் ஜம்இய்யாக்களின் மூலமாக சக்சஸாக இன்றைக்கு உலகத்திலே நடாத்தாட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கட நாட்டிலும் நிறைய கொர்ராக்கள் இருக்கிறார்கள். வெளிநாடுகளிலே பெய்த்து கராத்துகளை படிச்சுட்டு வராங்க. எங்கட உள்நாட்டிலையும் கராத்துகளை படிக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு கவலை ஒன்று இருந்துச்சு, இந்த கொர்ராக்கள் அனைவரையும் நாங்கள் ஒன்று சேர்க்க வேண்டும். ஒரே ஒரே ஒரு ஜம்இய்யாவுக்கு கீழால நாங்கள் கொர்ராக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கவலை எங்களுக்கு அனைவருக்கும் இருந்துச்சு, எங்களோட கொர்ராக்களுக்கு. அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் என்று சொல்லி அந்த ஜம்இய்யாவுடைய ஹதமாத்துக்கள் இன்று இன்று நாடளாவிய ரீதியில் அல்ஹம்துலில்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வேலைகளை நடாத்தாட்டி கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கொர்ராக்கள் எங்கட ஜம்இய்யாவுக்கு கீழால அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எங்கட இந்த ஜம்இய்யாவுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, அடுத்த ஜெனரேஷனுக்கு சரியாக இந்த Quran ஐ கொடுத்துட்டு போகணும். நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களிடத்துல கேட்பான், அதுக்கு நாங்க அழகான முறையில பதில் சொல்ல வேண்டும். நல்ல குர்ராக்களை, நல்ல உலமாக்களை, நல்ல ஒரு ஒரு காரிமார்களை, Quran உடையவர்களை உருவாக்கின்னு போகணும். எங்களுக்கு ஆள் பலம் இருக்கிறது, புத்தி பலம் இருக்கிறது. ஈமானிய பலம் இல்லாத ஒரு சமுதாயத்தால வெற்றி பெற முடியாது. ஈமானிய ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும். ஆள் பலம் இருக்கிறது, புத்தி பலம் இருக்கிறது. ஆனால் ஈமானிய ஒரு சமுதாயம் ஒரு இடத்துல இல்லை என்று சொன்னா, Quran இய ஒரு ஒரு சமுதாயம் இல்லை என்று சொன்னா அந்த சமுதாயத்தால வெற்றி பெற முடியாது. அந்த நோக்கத்தின் கீழால தான் நல்ல ஈமான்தாரிகளை, Quran உடையவர்களை நாம் உருவாக்க வேணும் என்ற ஒரு நல்ல நீயத்துல தான் இந்த ஜம்இய்யத்துல் குர்ராவை, இந்த ஜம்இய்யத்துல் குர்ரா என்று சொல்லக்கூடிய இந்த இந்த ஜம்இய்யா உருவாக்கப்பட்டுச்சு. மாஷா அல்லாஹ் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் மாகாண ரீதியாக இந்த முசாபகாக்கள் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ் என்று சொல்லி இப்போ மேல் மாகாணம் கொழும்புல நாங்கள் நடாத்தாட்டி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லா மாகாணங்களிலும் இந்த முசாபகா நடந்து முடிஞ்சதற்கு பின்னால கொழும்புல இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு ஃபைனல் ஒரு முசாபகா வைக்கிறதுக்கு இருக்கிறோம். எல்லா மாகாணங்களில் வைத்து அதில் தேர்ச்சி பெறக்கூடிய அந்த மாணவர்களை வச்சு இன்ஷா அல்லாஹ் நாடளாவிய ரீதியில் நடத்தக்கூடிய இந்த முசாபகாக்கள்ல முன்னுக்கு வரக்கூடிய அந்த மாணவர்களை வச்சு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு பெரிய ஒரு முசாபகா நடத்தாட்டுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் மஷூராக்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த முசாபகாக்களின் மூலமாக புள்ள பிள்ளைகளுடைய, மாணவர்களுடைய, மத்ரஸாக்களுடைய முஸ்தவாக்களை, அதனுடைய தரங்களை கூட்டுவது தான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. எங்களை ஜம்இய்யாவிலே வேலை செய்யக்கூடிய அனைவரும் வாலண்டியராக தான் வேலை செய்கிறாங்க. யாரும் சம்பளம் எடுத்தோ, யாரும் அவங்களுடைய கால நேரங்களை கொடுத்து அவங்க தியாகத்தோட மாஷா அல்லான்னு சொல்லி இன்றைக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னா எங்களோட நாட்டில் Quran உடைய முஸ்தவாவை, அதனுடைய தரத்தை கூட்டுறதுக்கு இப்ப நாங்க பார்க்கிறோம் மாஷா அல்லான்னு சொல்லி சில மத்ரஸாக்களுடைய முஸ்தவாக்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னும் கூட வேண்டியது இருக்கிறது. இன்னும் முஸ்தவாக்கள், இன்னும் அனைத்து மத்ரஸாக்களும் நல்ல ஒரு முஸ்தவாயிலே நல்ல ஒரு தரத்துல வரணும்.
சில மதரசாக்களுடைய தரங்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த நுத்துக்குகளை, அவர்களுடைய திலாவத்துகளை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்களுடைய முஸ்தவா மாஷா அல்லாஹ் இன்றைக்கு Quran உடைய இஜாசாக்கள் பெறக்கூடியவர்களுடைய அந்த முஸ்தவாவிலே அவங்களுடைய திலாவத்துகள் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உஸ்தாதுமார்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும், அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்த வேண்டும். அவர்கள் அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு மத்தியில பாடுபட்டு இருக்கிறது. அந்த மாணவர்கள் ஓதும் பொழுதே விளங்குகிறது. அதே மாதிரி எல்லா மதரசாக்களும் அந்த முஸ்தவாவுக்கு வரணும். இங்க மாஷா அல்லான்னு சொல்லி உஸ்தாத்மார்கள் இருக்கிறீங்க, நாங்க மாஷா அல்லா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, இன்னும் இன்னும் எங்களோட மாணவர்களுடைய முஸ்தவாக்கள் இன்னும் அவங்களுக்கு அதிகமான டைம்கள் கொடுத்து இன்னும் நல்லா செஞ்சோம் என்று சொன்னால் மாஷா அல்லான்னு சொல்லி அவர்கள் அந்த நல்ல ஒரு தரத்துக்கு அவர்கள் மாறுவார்கள். அல்லாஹும் விரும்புறது என்ன? Quran ஐ ஓதோனும் கமா உன்சில, Quran எப்படி இறக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி Quran ஓதப்படணும். ஒரு காலம் இருந்துச்சு மதரசாக்களுடைய ஹாஃபிதுமார்கள் அதை சொல்லுவாங்க, குவான்டிட்டியை சொல்லுவாங்க. எங்கட நூத்தி ஐம்பது ஹாஃபிதுகள், முந்நூறு ஹாஃபிதுகள். மாஷா அல்லாஹ் இப்போ ஒரு ஒரு ஜெனரேஷன் உருவாகி கொண்டு வர்றாங்க. மாஷா அல்லாஹ் இப்போ வந்து குவாலிட்டியை பார்க்குறாங்க. குவாலிட்டி குவாலிட்டி குவான்டிட்டியை பார்க்கறது இல்லை, குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி ஹாஃபிஸா வரணும், நல்ல மொழிச்சல்களோட நல்ல தரமோட மாஷா அல்லாஹ் அப்படி உருவாகி கொண்டு வர்றாங்க. எங்கட உஸ்தாத்மார்களும் அவங்க பெரிய ஒரு பங்கொண்டு வகிக்கணும். அதுக்கு எல்லா மத்ரஸாக்களும் அந்த தரத்துல வரணும். அந்த முகாபதா என்று சொல்லுவாங்க, அரபியிலே சொல்லுவாங்க முகாபதா. அந்த உஸ்தாத்மார்கள் சிரமம், அவங்களுடைய ஒரு ஒரு தியாகம் இருக்க வேண்டும், மாணவர்களிடையும் ஒரு தியாகம் இருக்க வேண்டும். அந்த முகாபதா இருந்தால் மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு அந்தஸ்துக்கு போகலாம். எங்கட நாட்டுல இன்றைக்கு பார்க்கிறோம், சில நாடுகள்ல வந்து ஓதுறாங்க, அவங்களோட ஓதல்கள் அப்படி இருக்குது. காரணம் என்ன? அந்த உஸ்தாத்மார்களுடைய முயற்சி, தியாகம், அந்த முகாபதா. இமாம் சாபித் புனானி ரஹிமஹுல்லா, சாபித் புனானி ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, காபத்து ஸலாத இஷ்ரீன சன வ தனஅம்து பிஹா இஷ்ரீன சன. நான் தொழுகையிலே உள்ளச்சத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி கிட்டத்தட்ட இருபது வருஷம் முயற்சி செஞ்சேன். காபத்து ஸலாத இஷ்ரீன சன, அல் தக்பீர் கெட்டினத்தோடு எனக்கு அல்லாஹுடைய அச்சம், தொழுகையில அல்லாஹுடைய அச்சம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி கிட்டத்தட்ட இருபது வருஷம் நான் முயற்சி செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த இருபது வருஷத்துடைய முயற்சி வதனஅம்து பிஹா இஷ்ரீன சன, அடுத்த இருபது வருஷம் அதுல இன்பத்தை அனுபவிச்சேன். கொஞ்சம் கஷ்டமிக்க ஒரு முஸ்தவாவுக்கு வாரன்னு சொன்னா கஷ்டப்பட்டு தான் வரணும், லேசா வர இயலாது. அதுக்கு உஸ்தாத்மார்களுடைய முயற்சியும் தேவை, மாணவர்களுடைய அந்த கவலை, முயற்சி, துஆ கட்டாயம் அவசியம். இது ரெண்டும் சேர்ந்து சென்று சொன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு தரத்துக்கு எங்கட மாணவர்கள் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு பார்க்குறோம் நாங்க நிறைய முசாபகாக்கல்ல போ பெய்த்து எங்கட நாட்டில் உள்ள ஹாஃபித்மார்கள் முதலிடங்கள் எடுத்துக்கொண்டு வார காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே உஸ்தாத்மார்களோட பெரிய ஒரு முயற்சியின் காரணம் தான். அந்த மாணவர்களுடைய முயற்சியும் அந்த உஸ்தாத்மார்களுடைய முயற்சியும். இது சில மதரசாக்களுக்கு மட்டும் குறிப்பாகிடக்கூடாது. இது எல்லா மதரசாக்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்களும் இந்த நல்ல ஒரு முஸ்தவாவுக்கு போகணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜம்இய்யத்துல் குர்ரா இந்த முஸ்தவாவை அடைவதற்காக வேண்டி பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் அதிகமாக எங்களோட இந்த ஜம்இய்யாவுக்கு துஆ செய்ய வேண்டும். அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் இதை அழகான முறையில் நாங்கள் கொடுத்துட்டு போனோம் என்று சொன்னா மாஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ஜெனரேஷன்கள் அழகான நல்ல ஹாஃபிதுகள் உருவாகுவதற்கு ஒரு காரணமாக ஆகிவிடும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்று சேருவோம். எங்களுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி அளிக்கணும் இன்ஷா அல்லாஹ். உதவியாக இருந்து இந்த ஜம்இய்யாவை கட்டி அழகான முறையில் சரியான முறையில் நல்ல உலமாக்களை நல்ல ஹாஃபிதுகளை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தௌஃபீக்கை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.